பொள்ளாச்சியில் நடந்த கூட்டு பாலியல் வல்லுறவு குற்ற சம்பவம் தமிழ்நாட்டுக்கே ஒரு களங்கத்தை ஏற்படுத்திய செயலாகும் இது போன்ற கூட்டு பாலியல் வல்லுறவு குற்றங்கள் இனி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எந்த மூலையிலும் நடக்கக்கூடாது என்ற அளவுக்கு இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது இந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரித்துக்ேன் இந்த வழக்கில் குற்றவாளிகள் தப்பித்து விடுவார்களோ என்கிற ஒரு ஐயம் இருந்தது ஆனால் அரசு தரப்பில் உறுதியாக நின்று வழக்குரைஞர்கள் வாதாடியிருக்கிறார்கள் என்பது இதில் உறுதிப்படுகிறது அந்த வகையிலே அரசு தரப்பு வழக்கு வழக்குரைஞர்களையும் நான் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் ஏற்கனவே நான் குறிப்பிட்டதை போல இது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு மட்டுமின்றி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மட்டுமின்றி மாந்தனேயம் உள்ள அனைவருக்கும் ஒரு கொடுங்காயத்தில் இடப்பட்ட மாமருந்தாகவே அமைந்திருக்கிறது அந்த வகையில் இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன் பாராட்டுகிறேன் இந்த வழக்கில் வந்து நாங்கள் தான் முதல் நடவடிக்கை எடுத்தோம் குற்றவாளிகளை கைது பண்ணோன்னு எடப்பாடி பழனிசாமி கிரெடிட் எடுத்துக்கிறாங்க அதை எப்படி பார்க்குறீங்க திமுக அதிமுக அல்லது விசிகா என்று உரிமை கோருவதிலே எந்த நியாயமும் இல்லை சான்றுகள் வலுவாக இருந்தன குறிப்பாக செல்போன்கள் மற்றும் இதர சமூக வலைதளங்களில் அவர்கள் பதிவு செய்த தடயங்கள் இந்த தண்டனைக்கு ஆதாரங்களாக இருந்தன ஆகவே அவர்களால் தப்பிக்க இயலவில்லை அதிலிருந்து அவர்களால் மீள முடியாத அளவுக்கான ஆதாரங்களை அவர்களே உருவாக்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை அந்த ஆதாரங்கள் தான் இந்த தண்டனைக்கு மிக முக்கிய வலுவான தடயங்களாக இருந்திருக்கின்றன இதில் யாரும் உரிமை கோருவதில் அர்த்தம் இல்லை இதே மாதிரி யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் இந்த கேஸ் அந்த கேஸ் என்று தனித்தனியாக இதை நாம் அணுக முடியாது மாநில அரசு ஆகியவை தீவிரமாக சிந்திக்க வேண்டும் ரம்மி போன்ற விளையாட்டுகளை தடை செய்ய வேண்டும் என்று கோருகிற அதே வேளையில் சமூக வலைத்தளங்களில் பரவுகிற ஆபாச வலைத்தளங்களில் விளம்பரங்கள் போன்றவற்றை தடை செய்ய வேண்டும் இந்த வலைத்தளங்களை முற்றாக பயன்படுத்தாத அளவுக்கு ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும் இந்திய ஒன்றிய அரசுக்கும் கூடுதல் பொறுப்பு இருக்கிறது மாநில அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது ஆகவே பாலியல் குற்றங்கள் பெருகுவதற்கு இவையும் முக்கியமான காரணமாக உள்ளன என்பதை கருத்திலே கொள்ளது தொடர்ந்து கல்லூரி கல்லூரிகள் பள்ளிகளில் வந்து இன்றைக்கு நேற்றைக்கல்ல அவர்கள் இயக்கத்தை உருவாக்கிய காலத்திலிருந்து பள்ளி கல்லூரி வளாகங்களை தங்களின் பயிற்சி பாசறைகளாக மையங்களாக பயன்படுத்தி வருகிறார்கள் நான் சென்னையில விடுதியில் தங்கியிருந்த போதே ஒரு கல்லூரி மாணவனாக என்னுடைய அறைக்கே வந்து ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் மாணவர்களை அழைக்க வந்த நிலையில் என்னையும் பயிற்சிக்கு வாருங்கள் என்று அழைத்திருக்கிறார்கள் அது எனக்கே இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கிறது ஷாகா பயிற்சி பள்ளி வளாகங்களில் அதிகாலை வேலையிலே நடத்துவது அவர்களின் அது இன்றும் தொடர்கிறது அவர்கள் மதவாத கருத்துக்களை இதன் மூலம் பரப்புகிறார்கள் வெறும் யோகா சொல்லித் தருவதாக பயிற்சி கற்றுத் தருவதாக மேலோட்டமாக சொல்லப்பட்டாலும் மதவாத அரசியலை அவர்கள் பிஞ்சி உள்ளத்திலேயே உள்ளங்களிலேயே திணிக்கிறார்கள் ஆட்சியாளர்கள் அரசு அதிகாரிகள் இவற்றை கருத்தில் கொண்டு பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே பரவக்கூடிய மதவாத அரசியலை தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்